மகரம் ராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய உடல் நலத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இதனால் உங்களுடைய உடல் வந்து பழைய நிலைமைக்கு திரும்பாமல் இருக்கும். பழைய நிலைமைக்கு திரும்புவதற்கு நீங்கள் மீண்டும் உங்களுடைய சக்தியை நீங்கள் நினைவூட்ட வேண்டும். நீங்கள் உடற்பயிற்சி செய்வதாக இருக்கட்டும், நல்ல உணவை சாப்பிடுவதாக இருக்கட்டும் போன்ற செயல்களை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள். ரன்னிங் ரன்னிங் செய்யுங்கள், யோகா போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுடைய உடம்பு பழைய நிலைமைக்கு உங்களால் கொண்டு வர முடியும். ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, இல்லைன்னா நீங்களே உணர்வீங்க பழைய சக்தி நம்மகிட்ட வந்து இல்லை, நம்ம என்ன பண்ணுனா நமக்கு அந்த சக்தி மீண்டும் வரும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உங்களுக்குள்ளே இருக்கும். மீண்டும் உங்களுடைய உடலை சரி செய்வதற்கு போதுமான அளவிற்கு நீங்கள் மருத்துவத்தை அணுகுவது உங்களுக்கு மிகவும் நல்லது. நீங்கள் பிற்காலத்தில் அதிகமாக பணம் செலவு செய்துள்ளீர்கள். இதனால் இதன் விளைவுகள் என்று நீங்கள் உணரக்கூடியதாக உங்களுக்கு விளங்கும். இன்று உங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது, இருப்பினும் அது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கும். சந்ததியினருக்கு ஸ்பெஷலாக ஏதாவது நீங்கள் திட்டமிடுவீர்கள். உங்களால் செயல்படுத்தக்கூடிய எட்டக்கூடிய சாத்தியம் உள்ளதாக இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். முந்தைய காலங்களில் உங்க கூட இருந்தவங்களுக்கு அவ்வளவு செலவு பண்ணியிருப்பீங்க. எதுக்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாதிரி எல்லா செலவுகளையும் நீங்களே ஏற்படுத்தி கொண்டிருப்பீங்க. நீங்களே அனைத்தையுமே செய்து கொண்டு படத்துக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, வெளியில் சென்று சுற்றுவதாக இருந்தாலும் சரி, உங்கள் கூட இருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்குமே அவர்களை செலவு செய்யாமல் உங்கள் கையில் இருந்த பணத்தையும் நீங்கள் வேலைக்கு சென்று சேர்த்து வைத்த பணத்தையும் அனைத்தையுமே அவங்களுக்கு இவங்களுக்குன்னு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு நேரத்தில் யாருமே உங்க கூட இருக்கவே மாட்டாங்க. நீங்கள் செய்ததெல்லாம் அவங்க மறந்துட்டு போயிருப்பாங்க. இந்த ஒரு நாளில் பணம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அவங்களிடமும் நீங்கள் கேட்டிருப்பீங்க கட்டாயம். அதனால் அவங்க எதுவும் உங்களுக்கு உதவிங்கிறது பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு வாங்கின பணத்தை கூட இழுத்தடித்து கொண்டே இருப்பார்கள். இந்த ஒரு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். கொடுத்த பணம் கூட உங்களுக்கு இந்த ஒரு நாளில் திரும்பி வராமல் இருக்கும். இந்த ஒரு நாளில் உங்களுக்கு எதிர்கால வாரிசுகள் உங்கள் நினைவில் அதிகமான அளவிற்கு ஏதாவது பரிசுகளையும் ஏதாவது சர்ப்ரைஸையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்கள். உங்களுடைய காதல் வாழ்வில் இன்று அருமையான ஒரு நாளாக, ஒரு எதிர்பார்த்தபடி ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்தபடி சகாக்கள் வேலை பார்க்காததால் நீங்கள் மிகவும் அப்செட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கும். உங்கள் கீழே இருக்கிறவங்க நீங்கள் தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி வேலையை வந்து பண்ண மாட்டாங்க. நீங்கள் பத்து பத்து வேலையை சொல்கிறீங்கன்னா அது ஒரு அஞ்சு வேலையை பண்ணிட்டு மீதி அஞ்சு வேலையை அந்த ஒரு நாளில் பண்ணாமல் போயிடுவாங்க. இதனால் நீங்கள் தான் அந்த மீதமுள்ள வேலையை பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால் நீங்கள் பெரிய அளவில் மனசளவில் உடைவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஏதேனும் புதிய வேலையை தொடங்குவதற்கு முன்பு அனுபவம் வாய்ந்தவர்களின் ஆலோசனையை கேட்க வேண்டும். அதே போல வேலைக்கு வைக்க வேண்டும் என்றாலும் அவர்கள் அந்த வேலைக்கு சரியானவர்களா என்பதையும் உணர்ந்து அதன் பிறகு நீங்கள் அவர்களை வேலைக்கு வைப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இதனையும் நீங்கள் இந்த ஒரு நாளில் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் காதல் வாழ்வில் இன்று ஒரு அருமையான ஒரு நாளாக உங்களுக்கு கட்டாயம் அமையும்.
உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் தொடங்கும் வேலையின் அனுபவம் வாய்ந்தவர்களை சந்திப்பது உங்களுக்கு மிகவும் நற்பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன. உங்கள் வாழ்க்கை துணை அதனை இன்று உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். இந்த ஒரு நாளில் அதிர்ஷ்ட எண்ணாக இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்துங்க. கட்டாயம் அது உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். இந்த ஒரு நாளில் உடல் நலத்தை பொறுத்த அளவுக்கு நன்மைகள் நன்றாகவே இருக்கும். ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு நாளில் ஏற்பட்டு.